வெடிங்க வெடிங்க வெடிங்க. சர்வேஸ் பலூன் ஒரு பலூன் அடிச்சிட்டாங்க. வெடிங்க வெடிங்க, சீக்கிரம் வெடிச்சவங்க எல்லா பலூன் வந்துருங்க. அவங்க Vimal Vimal out, Vimal Sarvesh out.
வாடா வாடா, வெளிய விடு, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
Vimal sir அஞ்சு அஞ்சு அவுட்.
வெளிய வா, வெளிய வா, கண்ணா வெளிய வா, கண்ணா வெளிய வா.
அவங்க கூட்டுங்க. பாய்ஸ் அவுட் ஆகலாம் கூப்பிட்டு வெளியே கொடுத்துருங்க.
தர்ஷி வெளிய வா,
அவுட் அவுட் out out out.
Darshi வெளிய, தர்ஷி வெளிய வா, Darshi வெளிய வா, தர்ஷி வெளிய வா.
Darshini out. வெளியே வாங்க, வெளியே வா, வெளியே வா. Out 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 out. இன்னும் 3 பேர் தான்.
மூணு பேர் தான் இருக்கீங்க.
சபா சரியான போட்டி. 3 பேரு, ரெண்டு ரெண்டு, எல்லாரும் ரெண்டு ரெண்டு வச்சுட்டாங்களா? இல்ல அர்ச்சனா மட்டும் ஒரே ஒரு பலூனு. அந்த ஒரு பலூனை காப்பாற்றி ஜெயிக்குமான்னு பார்ப்போம். 3 பேரே பார்த்து பார்த்து. சாதனா,
சத்யபிரியா,
சாதனா, சத்யபிரியா, அர்ச்சனா, 3 பேர்ல யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்.
ஹர்ஷிதா,
நான் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்றேன். நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? அர்ச்சனா ஜெயிக்குமான்னு பார்ப்போம்.
ஹர்ஷிதா நிக்காத, டக்குனு வேகமா போங்க.
டக்குன்னு ஓடி ஜெயிங்க. 3 பேர், 3 பேர் சீக்கிரம் வாங்க. ஏய், கையா பலூன் வெடிக்கணும், சண்டை போடக்கூடாது.
அப்படியே ஓடு பாப்பா, அப்படியே நீ ஓடு அப்படியே சார்.
நைஸா இந்த நரி மாதிரி பின்னாடி வந்து வெடிங்க. 2 பேரும் சண்டை போட்டுருக்கல.
பாய்ஸ்லாம் சொல்றாங்க, கேர்ள்ஸ் மட்டும் சொல்லு முருகா.
பாய்ஸ் தான் தோத்துட்டாங்க. பாய்ஸ் தான் வேஸ்ட். எல்லா பாய்ஸும் வேஸ்ட். கேர்ள்ஸ் தான். அது ஹரி ஃபர்ஸ்டே வந்து தோத்து வெளியே வந்தான். எல்லாரும் வேஸ்ட். அது ஹரி தோத்தன்னு சொல்லி அம்மா அப்படி சிரிக்குது.
இரு இரு இரு, நில்லு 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 நில்லு, ஆ, நில்லு நில்லு நில்லு.
மைக்கை தாண்டி அது வந்து சிரிக்குது.
ஏய் இரு முருகா, நான் சொல்றது உனக்கு. இரு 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 சாதனா நில்லு. மூணு பேரும் ஒண்ணா கிட்ட வாங்க, வெடிக்கூடாது, கிட்ட வா. எல்லாம் மூணு பேர் கிட்ட வா, மூணு பேர் கிட்ட வா, நல்லா கிட்ட வா, நல்லா கிட்ட வா, நல்லா மூணு பேரும் ஒண்ணா வா.
பைத்தியம்
சாதனா கீழே கை விடு, கீழே கை விடு. நல்லா ரெண்டு பேரும் மூணு நல்லா கிட்ட வாங்க, நல்லா கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. ரெடியா? ஸ்டார்ட் சொன்ன வெடிக்க ஆரம்பிக்கலாம். கையெடு. ரெடியா? ஸ்டார்ட்.
வெளியே வெளியே சீக்கிரம் வெளியே வா. இன்னும் ஒரு நாலு அவ்வளவுதான். அர்ச்சனா அதுவா ஏமாந்துருச்சு. பலூன் அது வெடிச்சிருச்சு நினைச்சு ஏமாந்துருச்சு. சாதனா 2 பலூன் வச்சிருக்கு சீக்கிரம். அப்புறம் 2 பலூன் வச்சுதான் நீங்க சொல்லுவோம். சீக்கிரம் போய் வெடிங்க. அந்த பாப்பாவை பார்த்தா விட்டு சொல்ற மாதிரி தெரியும். ஒரு பலூனா தான் நான் வச்சுக்கலாம்னு சொல்லி ரெடியா இருக்கு. சத்யபிரியா, சத்யபிரியா சீக்கிரம் நல்லா விளையாடு.
இரு முருகா, ஸ்டாப். நில்லுங்க நில்லுங்க. திரும்ப அதே மாதிரி கிட்ட வாங்க, கிட்ட வா.
ஈஸியா வெடிச்சு.
நில்லு நில்லு, இரு இரு. சார் கையை கை விட, ரெண்டு பேரும் கையை கை விடுங்க. நல்லா ரெண்டு பேரும் ஒட்டி மண்டை ஒட்டி வாங்க. கையை கை விட, கையை கை விட, கையை கை விட.
அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். ஏதோ போட்டோ ஷூட் இருந்த மாதிரி இருக்கு.
இரு முருகா, நீ பேசு, வெளியே தாங்க இவங்களுக்கு கேட்காது முருகா. ரெடியா? நல்லா கிட்ட வா, இன்னும் கிட்ட வா. ரெடியா? ஸ்டார்ட்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ட்ரெஸ் கேட்கக்கூடாது, ட்ரெஸ் கேட்க பலூன் மட்டும் அடிக்கணும். என்ன விளையாடுங்க? இன்னும் ஓடி பிடிச்சி விளையாடுங்க. சாதனா என்ன 100 மீட்டர் ஓட 2 பலூன் வச்சு தைரியமா போய் வெளியே.
லைனா போய் வெடி, ரெண்டு பலூன் வச்சிருக்க.
நில்லு நில்லு நில்லு, வா திரும்ப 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 திரும்ப.
சீக்கிரம் சீக்கிரம், மறுபடியும்
இரு சாதனா இரு. திரும்ப கிட்ட வா.
பழைய எல்லாரும் பக்கத்துல வாங்க.
ஏய் இங்க பாரு, என்ன கிட்ட மண்டி மண்டி கிட்ட வா. நல்லா கிட்ட வா, நல்லா கிட்ட வா, நல்லா கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். கண்ணை மூடுங்க.
ரெடியா? தலை முட்டு, கையை கைப்பட, கை ரெண்டு பேர் கைப்பட, கையை கைப்பட.
முட்டு கையை கீழே போடுங்க. கண்ணை மூடுங்க.
ரெடியா?
கண்ணை மூடுங்க.
ரெடியா? சாதனா நோ, கையை கை போடு. ரெடியா? ஸ்டார்ட்.
வெடிங்க வெடிங்க சீக்கிரம். ஐயோ, ஒரு பல்லு இருந்துச்சு, அவ்வளவுதான். சத்தியம் செகண்ட் ஒரு பல்லு கட்டு கட்டு கட்டணும் கட்டணும்.
இரு இரு இரு, கட்டி விடு. இரு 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 இரு, கட்டி விடு, கட்டி விடு, கட்டி விடு, கட்டி விடு, கட்டி விடு, கட்டி விடு.
வாங்க வாங்க.
ரெடியா? இரு வரேன். இங்க பாரு, பாரு, இரு பாப்பா.
இல்ல இல்ல, அவுட்ல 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 அவுட்ல.
இரு.
இல்ல இல்ல, கணக்கு இல்ல.
விஷ்ணு, அந்த பலூன் கொண்டு வந்தாங்க.
ஏய் சரி, ஆரம்ப வெடிங்க வெடிங்க வெடிங்க.
அப்புறம் அப்பா ஊதுங்க.
ஏய், அடிக்க போற அடிக்க போற.
யாரு புலின்னு பார்த்தலாம் நீ?
சீக்கிரம் சீக்கிரம். அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். சாதனா ஜெயிச்சிச்சு. எல்லாம் ஜோரா கைதட்டுங்க. சத்யபிரியா செகண்ட் பிரைஸ். பரவாயில்ல.